எலக்ட்ரிக் பவர் பாயிண்ட்டும் இருக்குது. ஃபால்ஸு பிரமாதமாக இருக்குது. ஃபால்ஸு இருங்க இருங்க உங்களுக்கு முடிச்சுட்டு பேசுகிறேன். இன்னும் முடிக்கல, டவுட் இருந்தேன். இன்றைக்கி அட்டகாசமாக ஃபால்ஸை பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, ப்ரெசன்ஸ் நல்லா இருக்கு. Welcome to the Republic of Rwanda. நம்மளோட எழுபத்தி நாலாவது கண்ட்ரிங்க. பர்சனலாக ருவாண்டா எண்ட்ரி, டன்சானியா எக்ஸிட் போய் கொடுத்தேன், ஸ்டாம்ப் பண்ணி கொடுத்துட்டாங்க, ஒரு கேள்வி இல்லை. ருவாண்டா எண்ட்ரி சொல்கிறதுக்கு பல விஷயங்கள் இருக்குது. ஆப்பிரிக்காலேயே ரொம்ப சுத்தமான நாடு ருவாண்டா தான். ஆப்பிரிக்காலேயே ஆயிரம். Okay, thank you brother, thanks for the help, thank you, bye bye. ஓகேங்க, வேண்டிதாங்க, அவ்வளோதான் பிளான். ஸோ சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. செல்ஃப் சர்வ் தான், என்ன வேணுமோ எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, ஆட்டுக்கு சாவும் நெட் இருக்குது, ஜாலியாக பார்த்துட்டு இருப்போம். வந்தோம் கிளம்புவோம். தம்பிக்கிட்ட கேட்டேன், அந்த டிக்கெட் எடுக்க வந்தார். இங்கே பாருங்க, இதில் வந்து பக்காவாக இந்த டிக்கெட் கொடுக்க மூணு மணிக்கு பயங்கரமான கம்பெனியாக இருக்கும் ருவாண்டா. இங்கே பாருங்க, இன்னும் சீட்லாம் ஃப்ரீலாம் உள்ள ஒரு அஞ்சாறு சீட் ஏழு எட்டு சீட் காலியாக கிடக்குது. ஆரம்பம் உங்கள் குமாருடன். என்ன குமார் எடுத்தோடனே மலையை காட்டுறேங்கிறீங்களா? இந்த நாடே வெறும் மலைகள்லாம். அருமையாக இருக்கு இடம். அங்கே கீழே ஒரு அட்டகாசமான லேக் இருக்கு. அப்படின்னு நம்ம போயிட்டு இருக்கோங்க. கிளம்பி ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆச்சு. இன்னொரு ரெண்டு நிமிஷம் அப்படின்லாம் கிடையாது, எங்கே வேணாலும் ஏறி எங்கே வேணாலும் வாங்கிக்கலாம். ஏதோ அக்கா சொல்லி அனுப்புகிறாங்களே, சான்ஸே இல்லைங்க. வியூ இந்த மாதிரி ஒரு ஆப்பிரிக்கா நாட்டை பார்த்ததே இல்லை. இத்தனை நாடுகள் போயிருக்கோம் ஆப்பிரிக்காவில். கரெக்டாக வந்து அஞ்சு மணி நேரம் கழிச்சு வந்தாச்சு கிகாலி. ஸோ சிட்டிக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம், போயிட்டுருக்கோம். இப்போ தான் நான் வந்து ஒரு ஹோட்டல் புக் போயிட்டுருக்கோங்க. சான்ஸே இல்லைங்க, இது ஆப்பிரிக்காவே கிடையாதுங்க. ஹை புக் பண்ணிட்டேன். ஃபுல்லாக ஏதோ பெங்களூர் இதுக்குள்ளே போகிற மாதிரி ஒரு ஃபீலுங்க. கப்பன் பார்க்கு போய் பேசுவோம், ஓகேவா? சரிங்க, அவர் இது பண்ணி விட்றாரு. பக்காவாக இருக்குங்க சிட்டி, சான்ஸே இல்லைங்க. பயங்கர ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க, சீப்பாக இருக்குது ஓரளவுக்கு எல்லா விஷயங்களும். ரொம்ப ஆர்கனைஸ்டாக இருக்குது, மக்கள் ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க. எனக்கு இது என்ன சொல்கிறதுன்னு one fifty five three seventy five K G street இதுதான். எப்படி ஓப்பன் பண்ணுறது? இப்படி தான் இது பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பேக்கெல்லாம் கொண்டு வச்சுட்டு ரூமில். அப்போ வீடியோ எடுக்கல, அவர் கொஞ்சம் செக்இன் பண்ண ஒரு வீடியோட இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதனால் இது பண்ணல. இதான் நம்ம ரூமு. பேக் வச்சுருக்கேன் பாருங்க. நம்ம பேக் எப்படி இருக்குது? ஜம்முன்னு. இ விசா இருக்குது. கென்யாவுக்கு இடிஏ ஆல்ரெடி எடுத்திருக்கேன், பட் இன்னொரு தடவை எடுக்கணும்னு நினைக்கிறேன். அதை பற்றி நம்ம அங்கே போகும்போது பேசிக்கலாம். ஸோ வேற என்ன சொல்கிறதுக்கு.